Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். உலகமெங்கும் உள்ள ஆதரவற்றோர் ஏழை எளிய மக்களுக்கு உதவ திட்டமிட்டுள்ளோம் என்று பிரபஞ்ச அமைதி ஆசிரமத்தின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் குருஜி சிவாத்மா பேட்டி. கோவை கருமத்தம்பட்டி அன்னூர் சாலையில் உள்ள நல்லகவுண்டன்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் இருபத்தி நான்காவது ஆண்டு விழா ஆசிரம வளாகத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை அரசு அலுவலர்கள், நன்கொடையாளர்கள், பிரபஞ்ச அமைதி ஆசிரமத்தின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் குருஜி சிவாத்மா குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து குருஜி சிவாத்மா செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம் தமிழகம் முழுவதும் இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட கிளைகளுடன் பனிரெண்டு மாவட்டங்களில் சிறப்பாக இயங்கி வருகிறது. உலகம் முழுவதும் இலவச சேவை மையங்கள் உருவாக்கப்பட்டு வருகிறது. ஆசிரமத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழைகள், தாய் தந்தையற்ற குழந்தைகள், கைவிடப்பட்ட பெண்கள், பெற்றோர்கள், முதியோர்கள், மனநலம் குன்றியவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முழுக்க முழுக்க இலவசமாக அனைத்து சேவைகளும் செய்து வருகிறோம். உலகெங்கும் உள்ள ஆதரவற்றோர் ஏழை எளிய மக்களுக்கு உணவு, உடை, உறைவிடம், கல்வி, மருத்துவம் மற்றும் சட்டம் போன்றவற்றை இலவசமாக உதவ திட்டமிட்டுள்ளோம். நன்கொடையாளர்கள் இந்த திட்டத்திற்கும் தங்களது ஆதரவுகளை தந்து உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஞாயிற்றுக்கிழமை நன்கொடையாளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நன்கொடையாளர்கள் தினவிழா காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெறவுள்ளது. அனைவரும் விழாவில் பங்கேற்க வருமாறு குருஜி அழைப்பு விடுத்தார். இன்றைய நிகழ்ச்சியில் நன்கொடையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் இருபத்தி நாலாம் ஆண்டு விழாவை ஆசிரமத்தினுடைய இருபத்தி நாலாவது ஆண்டு பிறந்த நாள் விழாவாக கொண்டாடும் இவ்வேளையில் உங்கள் அனைவருக்கும் ஒரு சில நற்செய்திகளை உங்கள் மனதில் விதைக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஒவ்வொரு மனிதரும் இந்த உலகத்திற்கு உதவியாக இருக்க முடியுமோ முடியாதோ, இறுதியில் ஒரு மனிதன் இன்னொரு ஒரு மனிதனுக்காவது உதவியாக இருக்க வேண்டும் என்கின்ற கொள்கையை நாம் ஒவ்வொருவரும் மனதில் எடுத்துக்கொண்டு ஒரு நாளுக்கு ஒருவருக்காவது ஒரு உதவியாவது செய்து ஒருவேளை உணவாவது எடுத்துக்கொள்வோம் என்று உறுதி எடுத்துக்கொண்டால் நிச்சயம் நம் வாழ்க்கையில் நாம் எந்த அளவிற்கு பிறருக்கு உதவி செய்கின்றோமோ அந்த அளவுக்கு இந்த உலகம் நமக்கு திரும்பவும் உதவி செய்யும் என்கின்ற கருத்தை உங்கள் மனதில் இந்த நல்ல நாளில் விதைக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். இந்த இருபத்தி நான்காம் ஆசிரமத்தினுடைய ஆண்டு விழாவில் பனிரெண்டு மாவட்டங்களில் தமிழகம் முழுவதும் இருபத்தி நான்கு கிளை காப்பகங்களை நாங்கள் உருவாக்கி எங்கு எங்கு எல்லாம் படிப்பிற்கும் மருந்திற்கும் இருக்க இடத்திற்கும் உணவிற்கும் உடைக்கும் கஷ்டப்படுகின்றார்களோ அப்படிப்பட்ட ஏழை எளிய மனிதர்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்து இந்த பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம் தொடர்ந்து பிறப்பு முதல் இறப்பு வரை அனைத்தும் இலவச சேவைகளாக செய்து வருகின்றது. இந்த இனிய வாழ்க்கைக்கு, இந்த இனிய வாய்ப்பிற்கு அடித்தளமாகவும் உறுதுணையாகவும் இருந்து வரும் எண்ணற்ற நன்கொடையாளர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் அனைவரும் ஆத்மார்த்தமாகவும் பேரன்புடனும் நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது, அஸ்திவாரம் இல்லாமல் கட்டிடம் எழுப்ப முடியாது. அதை போலவே இந்த ஆசிரமத்தின் ஒவ்வொரு நேர உணவுக்கும், ஒவ்வொரு பொங்கலுக்கும், தீபாவளிக்கும், ஒவ்வொரு புத்தாண்டிற்கும் எங்களுக்கு பேருதவி செய்து இந்த ஆசிரமத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு குழந்தைக்கும் பெரியவர்களுக்கும் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் உதவி செய்து கொண்டிருக்கும் அனைத்து நன்கொடையாளர்களுக்கும் நாங்கள் எங்கள் வாழ்நாள் முழுவதும் பிரார்த்தனைகளை நாங்கள் ஆத்மார்த்தமாக அர்ப்பணிக்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றி செலுத்துகின்றோம். தமிழகம் முழுவதும் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் எங்கெங்கெல்லாம் அவசியம் ஏற்படுகின்றதோ, ஏழை எளியோருக்கு என்ன தேவையோ அதை நாம் இலவசமாக கொடுத்து படிப்புக்கும் அவர்களுடைய மருத்துவத்திற்கும் அவர்களுடைய வாழ்க்கைக்கும் எந்த அளவுக்கு நம்மால் உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியை அவர்களுக்கு செய்து கொடுக்க திட்டமிட்டுள்ளோம். ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்து கிரிஷ் ஆத்மா வருகை தந்துள்ளார். இவர் அந்த நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் இந்திய கலாச்சாரம், இந்திய பண்பாடு, இந்திய ஆன்மீக தெய்வீக பயிற்சிகளை முழுமையாக எடுத்துக்கொண்டு இப்போதும் பிறருக்கு பயிற்சி கொடுக்கின்ற அளவிற்கு ஒரு நல்ல குருவாக இவர் திகழ்வது உண்மையிலேயுமே நம்முடைய தமிழ்நாட்டிற்கும் இந்திய நாட்டிற்கும் கிடைத்திருக்கின்ற மிக பெரும் பெருமை என்று சொல்லலாம். ஐயா மணிப்பூர் மா மணிப்பூர் மாநிலத்திலிருந்து வந்திருக்காங்க. இவங்க பேங்க் மேனேஜரா இருக்காங்க. நம்ம ஆசிரமத்திற்கு முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளுடைய படிப்புக்கும் முதியோர்களுடைய மருத்துவத்திற்கும் என்ன உதவி தேவையோ அந்த உதவியை ஐயா செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வெளி மாநிலம், வெளி கண்டம். இவங்கெல்லாம் இவங்க எல்லாருமே நம்ம ஆசிரமத்துக்கு இருபது ஆண்டு ஆண்டு காலமாக தொடர்ந்து உதவிகள் செஞ்சுட்டே இருக்காங்க. உண்மையில் சொல்ல போனா அம்மா பேசும்போதும் கூட ஒரு வார்த்தை சொன்னாங்க, இங்க வரும்போது நாங்க வேறொரு இடத்துக்கு வர்ற மாதிரி தோணல, சொந்த அப்பா வீட்டுக்கு, சொந்த அம்மா வீட்டுக்கு, சொந்த குடும்பத்திற்கு வருகின்ற உணர்வு தான் இருக்குன்னு லட்சுமி அம்மா சொன்னாங்க. பரமசிவம் அப்பா எங்க பல்லடம் பக்கம் கரடிபாவியை சேர்ந்தவங்க. எல்லாமே அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சு அரிசி, பருப்பு, புளி, காய்கறி மற்றும் துணிமணிகள் இதையெல்லாம் தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து நம்ம ஆசிரமத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பல ஆண்டுகளாக தொடர்ந்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க மிஸ்டர் ஜோ, இவங்க கே கே வித்யாலயாவில் இருக்கக்கூடிய அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், பிரின்சிபலா இருந்து சேவை செய்யறாங்க. அப்பா பார்த்தீங்கன்னா சக்திவேல் அப்பா, இவங்க வந்து காரமடையில நமக்கு சிறுமுகையில நமக்கு பல்லாண்டு காலமாக மிகப்பெரிய உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. தண்ணீர் பிரச்சனை ஒரு கோடை காலத்தில் மிகவும் எங்களை சோதிச்ச சமயத்துல இவரும் இவருடைய நண்பர்களும் எங்களுக்கு இலவசமாக போர் போட்டு தண்ணீர் கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க நல்ல எண்ணத்துல அதை செஞ்சு கொடுத்தனால வற்றாத ஜீவநதியாக அந்த ஊற்று தொடர்ந்து எங்களுக்கு தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்கின்றது. அதே போல அப்பா பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா திருப்பூர், இவங்க பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி அந்த அமைப்பிலிருந்து வந்திருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு குடும்பத்தோட குடும்பமா இருந்து உதவி செய்யறதுனாலதான் இந்த குடும்பம் எவ்வளவு பேர்த்த வச்சு.